அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் பாமணி ஜோதிடம் சேனல் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரிஷபராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் 1, 2 பாதங்கள். பொதுவாக இந்த ராசியை சேர்ந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா அமைதியானவங்களாக இருப்பாங்க. அது மாதிரி இது நமக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி உரிமை உணர்வு கொண்டவங்களாக இருப்பாங்க. பொசசிவ்னஸ்ன்னு சொல்லலாம். உரிமை உணர்வு, இது நமக்கு சொந்தமானது. அது மாதிரி தேசப்பற்று மிகுந்தவங்களாக இருப்பாங்க, நாட்டுப்பற்று மிகுந்தவங்களாக இருப்பாங்க, நல்ல உயர்ந்த சிந்தனை இருப்பாங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சொட்டாலும் வெண்மை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இவங்க எந்த நிலைமையில இருந்தாலும் இவங்க உயர்ந்த சிந்தனை உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சீரானவங்களாக இருப்பாங்க. அதாவது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணணும், இந்த நேரத்துக்கு செய்யணும், இதை எப்படி இப்படி செய்யணும், முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியும். அனாவசியமான கனவு காண்றவங்களாக இருக்க மாட்டாங்க. நிலைத்தன்மை கொண்டவங்களா. அதாவது எப்படின்னா இவங்களை செய்யக்கூடிய காரியங்கள் 4 பேருக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் இந்த ராசியில் உள்ளவங்களுடைய பொதுவான குணங்களாக இருக்குது. இவங்களுடைய வேலை அது எப்படி இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, பிப்ரவரி மாதத்தில் உங்கள் தொழிலெலாம் தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் செய்கிற வேலைக்கு பாராட்டுகள் கிடைக்கும். அதாவது உங்கள் வேலை வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த வியாபாரம் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமையெல்லாம் புரிகிற மாதிரி சாதனை செய்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. என்ன அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது என்னென்னா, கொஞ்ச நேரத்தில் சில நேரங்களில் நீங்கள் உங்களுடைய பிளான் படி போகாமல் இருக்கும், அதில் சிக்கல் இருக்கலாம். அதனால் வேலையில் கொஞ்சம் ஸ்லோவாகி வரும். ஏன்னா ஜென்மத்தில் குரு இருக்குது. அதனால் சில நேரங்களில் திட்டமிட்டபடி போகாமல் கொஞ்சம் பிளான் பண்ணபடி இல்லையே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த வருத்தம் இருக்கும். கொஞ்சம் டிலே ஆனாலும் நடந்துடும். அதனால் நீங்கள் பொறுமையும் நிதானமும் வேணும். அதனால் நீங்கள் நல்ல ஊக்கமோட வேணும். அது மாதிரி நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் இணைச்சிக்கிட்டு வேலை பாருங்கள். அப்படி வேலை பார்த்தீங்கன்னா டீம் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் கூட இருக்கிறவங்க எல்லாரையும் இணைச்சி அவங்க அவங்களுக்கு உண்டான இடங்களை கொடுத்து அது மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு கூட பிறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட ஹெல்ப்பெல்லாம் இந்த பிஸ்னஸில் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அவங்களோட ஹெல்ப்போடு இது வந்து செய்யறதுக்கு, அந்த பிஸ்னஸில் எல்லா வேலைகளையும் முன்னேற்றமான வேலைகள்லாம் செய்யறதுக்கு நீங்கள் யோசிக்கணும். இந்த மாதத்தில் வந்து பிஸ்னஸை பொறுத்தளவில் மூணாவது வாரம் வந்து உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். மூணாவது வாரம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வந்து தொழிலை பொறுத்தளவில் நீலம், இளம் பச்சை நிறம் இதெல்லாம் வந்து தொழிலில் வந்து உங்களுக்கு நல்ல நன்மையை கொண்டு வந்து தரும். உங்களுடைய ஆரோக்கியம், உடம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ஆரோக்கியம் வந்து பொதுவாக இந்த வாரம் வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் உடம்பு வலிக்கிற மாதிரி, தலை வலிக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீலிங் தான் இருக்கும். இதுக்கு காரணம் வந்து உங்களோட மென்டல் டிப்ரெஷன், மன அழுத்தங்கள் தான். வேலை பளுவோ இல்லை என்ன அப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மன அழுத்தங்கள் தான் வந்து இந்த பிரச்சனைக்கு தலைவலி, உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் காரணம். அதனால் வந்து மன அழுத்தத்தை தியானம், யோகா, இல்லை எக்ஸசைஸு, இல்லை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருந்தால் தூங்குறது, இதெல்லாம் பண்ணி நீங்கள் வந்து அந்த மனசை சரி பண்ணிட்டீங்கன்னா உடம்பும் நல்லாயிருக்கும், மனசும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நீங்கள் கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிடுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க, நல்ல மூச்சை இழுத்து வாங்குங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்கள், இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். இந்த ரெண்டாவது வாரம் பிப்ரவரி மாதத்தில் ரெண்டாவது வாரம் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல சூப்பராக இருக்கும். ரெண்டாவது வாரம் நல்லாயிருக்கும் மற்ற வாரங்களை காட்டிலும். இப்போ பணம், பொருளாதாரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, பிப்ரவரி மாதம் வந்து பணத்தை பொறுத்தல மிதமாக லைட்டாக ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். பணம் வரவெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சில கடன் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கும். திடீர் செலவுகள் இருக்கலாம். ஆனால் வந்து அதனால செலவு வந்து பார்த்து பண்ணுங்க. திடீர் செலவுகள் வரும்போது அதீதமாக செலவு பண்ணிடாதீங்க, கொஞ்சம் யோசித்து நிதானமாக செலவு பண்ணுங்கள். அது மாதிரி வந்து நீங்கள் வந்து இப்போ சொத்து வாங்குகிறோம் அப்படின்னா வந்து அதை இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு சொந்த செலவு, உங்கள் வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய செலவுகள்லாம் என்ன இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொத்து வாங்க. அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். அதனால் ரொம்ப பெருசாக ஏதாவது முதலீடு பண்ணுறீங்கன்னா 1க்கு 4 தடவை யோசனை பண்ணி முதலீடு பண்ணுங்கள். ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு, சாரி லாபஸ்தானம், தொழில் ஸ்தானத்துலேருந்து லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வராரு. அதனால் வந்து முதலீடு பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து முதலீடு பண்ணுங்கள். பிப்ரவரி மாதம் ரெண்டாம் வாரம் மூணாவது வாரம்லாம் பணம் வரவு நல்லா சீராக நல்லாயிருக்கும். அந்த டயத்துலலாம் முதலீடுக்கெல்லாம் யூஸ் பண்ணி, அதனால் முதலீடு பண்ணும்போது யோசிச்சு முதலீடு பண்ணுங்கள். எதிர்காலத்து சேமிப்பு திட்டங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தான் கஷ்டப்படும் போது உதவியாக இருக்கும். இது தவிர வந்து வீட்டில் குடும்பம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் வந்து பொதுவாக குடும்பத்தில் அமைதியான சூழல் தான் இருக்கும்.
உங்களில் வந்து பெரியவங்களுக்கு வந்து ஏதாச்சும் உடம்பு முடியாமல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது வீட்டில். ஏன்னா உங்களுக்கு வந்து 5, 11 இதில் வந்து ராகு கேது இருக்குது. ராகு கேது வந்து இந்த மாதம் அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து வக்ரமாக இருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்கள் ராசிலாம் குரு இருக்கார், அவர் வக்ரமாக இருக்கார், அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதனால வந்து ஜென்ம குரு அப்படின்றதுனால உங்களுக்கு இல்லாட்டினாலும் வீட்டில் யாருன்னு ஒருத்தருக்கான வந்து உடம்பு பிரச்சனைகள் வரும். அதனால் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடம்பை வந்து உடனே மருத்துவத்தில் காமிச்சு சரி பண்ணிக்கோங்க. இப்போ கல்யாணம் இதுக்கெல்லாம் எதிர்பார்த்து இருந்தவங்க கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் வந்து அந்த பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக நடக்கும். அதனால் கொஞ்சம் வந்து பொதுவாக வந்து வீட்லேயும் குடும்பத்துலேயும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கனாலே எல்லாத்தையும் நம்ம இது பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எப்போதும் வந்து மற்றவங்களுக்கு இடம் கொடுத்து அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டு அவங்களோட அதிகமாக பேசுங்க. அதுதான் அவங்க விரும்புகிறாங்க. அதனால் அது மாதிரி பேசுனீங்கனாலே குடும்பத்தில் உறவுகளை வந்து நல்ல முறையில் சரி பண்ணலாம். இந்த மாதத்தில் 3வது வாரம் உறவு முறைகளில் நல்ல சிறந்த டைமாக இருக்குது. அந்த நேரத்தில் வெளியில் போகிறது, குடும்பத்தோட ஜாலியாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். பொதுவாக வந்து இந்த வாரத்தை இந்த மாதத்தை பொறுத்தளவில் பொறுமையாக நம்பிக்கையாக செயல்படுங்க. பண வரவுகளை வந்து கரெக்டாக கையாளுங்க. ஏன்னா வந்து வேறு எதுலான இன்வெஸ்ட் பண்ணிட்டு பின்னால் தவிக்காத மாதிரி நான் பண வரவுகள் வரும், அதனால வந்து கரெக்டாக கையாளுங்க. அது மாதிரி வந்து நீங்கள் எதையுமே எதிர்கொள்ளும் போது, பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது கொஞ்சம் கோவப்படாமல் நிதானமாக இருந்து யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா நிச்சயமாக எதிர்காலத்தையும் கணக்கு பண்ணி முடிவெடுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லோருக்கும் வணக்கம். அவங்க எல்லாரோடைய லைஃப் இந்த பிப்ரவரி மாதம் நல்லா இருக்குன்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.